செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று பேரின் செய்த சூழ்ச்சியானது வராகி அம்மா என்னால் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. என் பிள்ளையே, என்ன நடந்தது உன் வாழ்க்கையில்? இந்த மூன்று பேர் யார்? இவர்களின் சூழ்ச்சியை அம்மா எப்படி தெரிந்து கொண்டேன்? அதை எப்படி இந்த தாயானவள் என்னால் முறியடிக்கப்பட்டது என்பதையும் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் என்பது எத்தனையோ முறை உனக்கென்று தனிப்பட்ட முறையில் வந்த போதெல்லாம் அதனை எதிர்கொண்டு நல்லபடியாக முன்னேறி கொண்டிருந்த என் பிள்ளை நீ சில நாட்களாக குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளால் மனம் வெந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பிரச்சனைகள் என்ற ஒன்று வருவதற்கு முன்பாக அவர்களோடு எவ்வளவு நல்லபடியாக உறவாடி கொண்டிருந்தாய். நல்ல உறவிலிருந்து கொண்டவர்கள் திடீரென்று பிரச்சனைகளை பெரிதாக்கி கொண்டு மிக பெரிய வேதனைக்கு உன்னை ஆளாக்கி விட்டார்கள். அதை மட்டுமா செய்தார்கள்? அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் நிறுத்திவிடவில்லை. அதன் பிறகுதான் அவருடைய உண்மையான குணம் என்னவென்று உனக்கு தெரிய வந்தது. இத்தனை காலமும் அவர்கள் மனதில் என்ன நினைத்து உன்னிடத்தில் பழகினார்கள் என்பதன் மூலம் நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவதற்கு காரணமே உன்னை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான். என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய், கஷ்டத்தில் தானே இருக்கின்றாய், ஒரு பொழுதும் நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்பதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் அவர்கள் இது போன்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார்களே தவிர மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் என்ற ஒன்று ஒருபோதும் இல்லை. பேசும்போது மனதிற்குள் என்னவோ நல்ல எண்ணங்கள், இவர்கள்தான் அன்பை கொடுக்கிறார்கள், இவர்களைப் போல அன்பு கொடுக்க வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் இவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இப்போதுதானே உனக்கு புரிந்தது. அவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் அவர்கள் மனதில் எந்த விதமான நல்ல எண்ணங்களும் இல்லை என்று இப்போதாவது தெரிந்து கொண்டாயா என் பிள்ளையே? என் நீ என் பிள்ளை நீ சந்தோஷமடைந்து விட்டால் போதும். என் குழந்தை பொதுவாக ஒருவரோடு சண்டை வந்து விட்டது அல்லது பிரச்சனைகள் பெரிதாகிவிட்டது என்றால் என் குழந்தை நீ அவர்களை விட்டு விலகி செல்வது மிகவும் நல்லது. மீண்டும் அவர்களோடு எந்த விதமான பழக்கத்தையும் தொடராமல் இருப்பதுதான் நல்லது. ஆனால் இவர்கள் பேசும்போது பழக்கத்தையும் உச்சபட்ச அன்பையும் காட்டுவது போல பேசிவிட்டு பேசி வரவில்லை என்றவுடன், பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றவுடனும் அவருடைய உண்மையான முகத்தை இது போன்று நீ உனக்கு வாழ்க்கையில் சூழ்ச்சியின் செய்வதன் மூலமாக காண்பிக்கத்தான் தொடங்குகின்றார்கள். இவர்களுடைய இந்த முகம் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. உண்மைதான். என் பிள்ளையினால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனதும் உண்மைதான். எப்படி இவர்களால் இது போன்றெல்லாம் நடந்து கொள்ள முடிகிறது என்று எண்ணி என் பிள்ளை மனதால் மிகுந்த காயங்களை அனுபவித்தாய். இப்போது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நமக்கு இவர்கள் ஏதேனும் செய்திருப்பார்களோ என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டிருக்கின்றது. இவர்கள் செய்த நினைத்த விஷயங்கள் என்னவென்று அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஒன்றை முதலில் தெளிவாக தெரிந்து கொள். இவர்கள் எல்லாம் பேசுவதற்கு மட்டும்தான், மற்றபடி செயல்களில் இவர்களால் எதுவும் செய்துவிட முடியாது. இவர்கள் மனதில் நீ நன்றாக இருந்துவிடக் கூடாது, உன் வாழ்க்கையை அழித்துவிட்டு வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலானதும் எளிதிலுமே அதிகப்படியான தொகையை செலவு செய்து உனக்கு செய்வினைகள் செய்வதற்கெல்லாம் இவர்கள் ஏற்றவர்கள் அல்ல. அது இவர்களால் முடியவும் முடியாது. மற்றபடி வாய்விட்டு நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன் குடும்பமே நன்றாக இருக்க முடியாது, உன் வாழ்க்கையில் எதுவும் நல்லா இருக்காது என்றது போன்ற வார்த்தைகளை மட்டும் அவர்கள் அங்கே வாக்குப்படி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் உனக்கு எதுவும் நடந்திருமோ என்கின்ற ஒரு பதற்றம் உனக்குள் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த விதமான பயமும் என் பிள்ளையை தொற்றி கொண்டிருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற செயல்களினால் உனக்கோ உன் வாழ்க்கைக்கோ எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் கூட உன்னுடைய மனதுதான் காரணம். உன்னுடைய மனது எதை நினைக்கின்றதோ, உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கின்றதோ அதுவே உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனையாக வந்துவிடும், நீ வந்து நிற்கின்றது. இவர்களால் எதுவும் செய்திருப்பார்கள், உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள் என்று நீ எண்ணுகின்ற விஷயம்தான் உன்னை இந்த அளவிற்கு வேதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. இவர்களை எல்லாம் துச்சம் என்று நினைத்தால் இவர்கள் எதுவுமே செய்ய முடியாது என்று நினைத்திருந்தால் உனக்கு இது போன்ற வேதனைகள் வந்திருக்காது.
அது மட்டுமல்ல, நமக்கு காவலாக நம் வராகி இருக்கின்றாளே, நமக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவள்தான் தடுத்து நிறுத்தி விடுவாளே என்பது போன்ற எண்ணங்களை உனக்கு வைத்திருந்தால் இத்தனை கவலைகள் உனக்குள் வந்திருக்காது. என் தங்க பிள்ளையே, ஒருவர் மூன்று பேர் உடன் பிறந்தவர்கள், அதாவது இரண்டு பேர் உடன் பிறந்தவர்கள், ஒருவர் இவர்களுடைய குழந்தை உன்னுடைய வயதை எட்டி இருக்கின்றார்கள். இவர்கள் மூன்று பேரும் தான் செய்கின்ற சூழ்ச்சிகள், அவர்களின் மூன்று பேரும் சேர்ந்து பேசுகின்ற வார்த்தைகள் என்று உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக மட்டுமே அங்கே பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் பேச்சு வார்த்தைகளாகத்தான் இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி இந்த மூன்று பேரின் சூழ்ச்சியை முறியடித்து விட்டேன். எப்படி தெரியுமா? இப்போது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கே அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கின்றது. உன்னை பற்றி சிந்திப்பதற்கு அவர்கள் இனிமேல் நேரம் இல்லை. அவர்களுக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாகத்தான் கொடுத்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையை அவர்களினுடைய தலையீடு எப்போதுமே இருக்காது. அப்படியே தலையிட்டாலும் இது போன்ற கெட்ட எண்ணங்கள் அவர்களுக்குள் இருக்காது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அவர்களுக்குள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னால் இருக்கின்ற காரணத்தை நீ சரியாகவே இப்போதெல்லாம் புரிந்து கொள்ள தொடங்கி விடுவாய். அதனால்தான் என் பிள்ளை உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நீ தெளிவாக உணர தொடங்க வேண்டும். இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உனக்கு காவலுக்கு நிற்கின்ற தெய்வத்தினால் முறியடிக்கப்படும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதையும் என் குழந்தை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு பயம் என்றால் என்ன என்பதையும் தெரியக்கூடாது. அந்த அளவிற்கு நாம் உன் வாழ்க்கையை நல்ல மாற்றங்களை தருகின்றேன் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் ஒருவருக்கொருவர் வருகிறது என்றால் அதற்கு அவருடைய மனதுதான் முக்கியமான முதற் காரணமாக இருக்கும். இதிலிருந்து வெளிவர நினைக்கின்ற என் குழந்தை உனக்கு வாராகி அம்மா என்றுமே உடன் இருக்கின்றேன் என்பதையும் மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான வெற்றியை நோக்கி மட்டும் நீ பயணித்து கொண்டே இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு காவலாக உன் அம்மா நான் நிற்கின்றேன். உன்னை மீட்டெடுக்க நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதை நீ மறக்காமல் இருந்தாலே போதும். பாதி பயம் உன்னை விட்டு ஓடிவிடும். இவர்களால் எதுவுமே உன்னை செய்துவிட முடியாது. இவர்களால் மட்டுமல்ல, எவராலும் உன்னை எந்த நிலையிலும் தொட்டுவிட முடியாது. என் குழந்தை, இந்த நேரத்தில் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் முன்னிலையில் நீயும் உன்னோடு பிறந்தவர்களுக்கும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு கொடுக்கின்ற மிக பெரிய தண்டனை. நீ இப்போது எடுத்து வைத்திருக்கின்ற இந்த முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நான் உனக்கு அதில் மிக பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.